ஸோ பெங்களூரில் கம்ப்ளீட்டாக லோடு இறக்கியாச்சு. இப்போ லோடு இறக்கிட்டு நம்ம வந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து போக போகிறோம். ஸோ குரூப்பில் வந்து பார்த்தேன், பட் லோடு எதுவும் செட் ஆகலை. ஸோ நேராக ஆஃபீஸ் வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ லாஸ்ட் வீடியோ வந்து பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனு மேலே ஐ பட்டன்லேயும் வந்து கொடுக்குறேன், அந்த வீடியோ செக் பண்ணுங்கள், அந்த வீடியோவை பாருங்கள். அதோடைய கண்டினியூஷன் தான் இது. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லோடு வந்து ஓகே ஆயிடுச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கேலிக்கட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஓகே பண்ணியிருக்கோம் லோடு. பெங்களூர் மாக்டி ரோடு வந்து ஏற்றி கேலிக்கட் வந்து இறக்கணும். என்ன மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் லோடு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வெயிட் வந்து பாசிங் டன்னு தான் வரும், ஒரு டன்னு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாமளும் வந்து கிளம்பிட்டோம். அதாவது நான் நிறைய டைம் வந்து சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி வந்து லோடு இறக்குன உடனே லோடு வந்து கிடைக்கிறது ரொம்பவும் ரேர் தான். நாங்கள் வந்து லோடு எடுக்கணுன்ற ஒரு ஐடியாவிலே போக கிடையாது. ஸோ ஆஃபீஸ் போகலாம், ஏன்னா ரெஸ்ட் எடுக்கணும், நாளைக்கு எதனா லோடு இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் போனோம். ஃபைனலாக வந்து லோடு ஓகே ஆயிடுச்சு. நாமளும் வந்து பாயிண்ட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ என் தம்பி வந்து பார்த்திங்கன்னா வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டுருக்கான். நாம் ஏற்றக்கூடிய மெட்டீரியல்னு பார்த்திங்கன்னா இந்த மெட்டீரியல் தான் நம்ம வந்து ஏற்றோம். நாம் பாயிண்ட்டுக்கு வந்து ஒரு 1.5 ஹவர் கழித்து தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து இந்த மெட்டீரியலே வந்து ஏற்ற ஆரம்பித்தாங்க. ஏன்னா மெட்டீரியல் வந்து இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருந்ததாம்மா. அதே மாதிரி லோடிங்க்கு வந்து ஆளுங்க வந்து இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாம் ஒரு இடத்துக்கு வரும்போது ஒரு முன்ன பின்ன வந்து லோடிங் வந்து ஆகும். அதாவது சொன்ன டைமுக்கே நம்ம போயிட்டால் கூட அது என்ன தான் எமர்ஜென்சி மெட்டீரியலாக இருந்தால் கூட ரொம்ப ரேர் தான் ஏற்றுறது. ஏன்னா லோட் மேன் வரணும். இந்த மாதிரியான லோடிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேர் 4 பேர் இருந்தால் தான் வந்து லோடு வந்து ஏற்றி அவங்க வந்து கரெக்டாக நம்மளை ப்ராப்பராக விடுவாங்க. ஸோ இந்த லோடு ஏற்றக்கூடிய டைம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஆயிடுச்சு, ஒரு 8 o'clock மேலே ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ண வச்சாங்க. ஸோ ஃபைனலாக லோடு ஏற்றிட்டு நாமளும் தார்பையெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா என் தம்பி மேலே வந்து ஏறி கட்டிகிட்ருக்கான். ஏன்னா உள்ளே வந்து இந்த கேஸு பக்கெட்டு எல்லாம் உள்ளே இருக்குது. 2 பேர் இருக்கும்போது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அவன் எல்லாத்தையும் எடுத்து மேலே வந்து கட்டிகிட்டு இருக்கான். கட்டி முடிச்சுட்டு பில் வரதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். பாருங்கள் தார்பையில் எவ்வளோ நீட்டாக வந்து போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக இதுவுமே பார்த்திங்கன்னா பாடிக்குள்ளே தான் வந்து லோடு வந்து இருக்குது. அதனால் பெருசாக எதுவும் இப்போ ப்ராப்ளம் இல்லை. நார்மல் பழைய பாய் தான் போட்டிருக்கோம். ஏன்னா அந்த பழைய பாய் வந்து ரெடி பண்ணிட்டோம். அதோடைய வீடியோவும் நான் வந்து போடுறேன். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஒரு டைம் ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிடுச்சு. மறுபடியும் ஒரு இடத்துல கொடுத்து மறுபடியும் ரெடி பண்ணோம். ஸோ ஒரு சில இடத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த பழைய பாய் தான் வந்து இப்போ வரலையும் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால தான் அதையும் வந்து கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஃபைனலாக கிளாஸ்லாம் கழுவிட்டு அந்த அட்வான்ஸ்க்காக வெயிட் பண்ணிருக்கோம். பில் வந்து கொடுத்துட்டாங்க.
8400 போட்டிருக்காங்க.
அட்வான்ஸ் போட்ட உடனே கிளம்பிடலாம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ அட்வான்ஸ் போட்டால் தான் நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து இன்னொரு இடத்துக்கு வந்து ஷிஃப்டிங்க்கு கரெக்டாக இருக்கும்.
400. ம்.
ஆனால் நீங்கள் அட்வான்ஸ் வாங்காத உங்கள் கையில் இருக்கிறத போட்டு சப்போஸ் வந்து அன்டைம் ஆயிடுச்சு, நான் டிலே ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது நம்மளுக்கு தான் வந்து கஷ்டமாக இருக்கும்.
ஸோ அட்வான்ஸ் எப்போ ஒரு லோடு எடுத்தாலும் அட்வான்ஸ் வந்த அப்புறம் தான் நீங்கள் வந்து வண்டியவே மூவ் பண்ணணும். அது வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ டீசல் போட்டு கிளம்ப போகிறோம். ஆக்சுவலாக வந்து இப்போல்லாம் வந்து டேங்க் வந்து ஃபுல் பண்ணுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக நம்ம வந்து இப்போ எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போகிறோம், அது என்ன கிலோமீட்டர் ஓடுது, அதுக்கான டீசல் மட்டும்தான் வந்து இப்போதைக்கு அடித்து ஓட்டிகிட்ருக்கோம். ஸோ எங்கன்னா வந்து ஒரு 600 கிலோமீட்டர் 700 கிலோமீட்டர் நம்ம எடுத்து ஓட்டினா பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து உள்ளுக்குள்ளே தான் ஓட்டிகிட்ருக்கோம். அதாவது சென்னை பெங்களூர், பெங்களூர் சென்னை, இந்த மாதிரி கோயம்புத்தூர், இந்த மாதிரி ஏரியாவுக்கு தான் வந்து ஓட்டிகிட்ருக்கோம். ஸோ பெருசாக வந்து லாங் போனாலும் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து வாடகை இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த இடத்துல போயிட்டு ஒரு 2-3 நாள் ஆல்ட் ஆனீங்கன்னா வந்து அந்த இங்கேருந்து போகிற வாடகை சரியாக போயிடும். ஸோ இது என்ன பிரச்சனை கிடையாது. பெங்களூர் சென்னை, சென்னை பெங்களூர், அதே மாதிரி பெங்களூர் கோயம்புத்தூர் இந்த லைன் பார்த்தீங்கன்னா போன உடனே ஒரு நாள் ஆல்ட் ஆனாலும் நம்மளுக்கு வந்து பக்கத்தில் தான் இருக்கும். டக்குன்னு வந்து லோடாகி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ இப்போ ஹைதராபாத்து இன்றைக்கி இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு மழை வந்து ரொம்ப பேஞ்சிட்டு இருக்காமா. அதே மாதிரி ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. வைசாக் லைன் ஓட்டுறவங்களும் அதே மாதிரி தான். நம்மளோட லைன் எந்த லைனுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து எடுத்தோம்னா பெங்களூர் வருவோம். பெங்களூர்லேருந்து சென்னை போனால் சென்னை போவோம், இல்லைன்னா கோயம்புத்தூர் வருவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து அதே மாதிரி ரிட்டர்ன் பெங்களூரு, மறுபடியும் பெங்களூர்லேருந்து சென்னை போனால் சென்னை போவேன். சென்னையிலேருந்து ஹைதராபாத் போவேன். சென்னையிலேருந்து விஜயவாடா வைசாக் போவேன். இதுதான் நம்மளோட லைன். அதே மாதிரி பெங்களூர்லேருந்து கேரளா போவேன். சென்னையிலேருந்து நல்ல வாடகை வந்தால் மட்டும்தான் கேரளா வருவேன், சரிங்களா? இதுதான் நம்மளோட லைன். இதுதான் நான் ஓட்டுற செட்டிங் பண்ணி வச்சுருக்க லைன். எனக்கு இதில் ஓடினாலே எனக்கு வந்து எனக்கு தேவையான அமௌண்ட் வந்து என்னால் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் நான் எந்த ஒரு லைனையும் கசகசன்னு ஓட்ட மாட்டேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில டைம்ஸ் வந்து இந்த திருச்சி வரும், தஞ்சாவூர், திண்டுக்கல், இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் வந்து லோடு வரும். தூத்துக்குடி ஃபஸ்ட்டு நம்ம ஓட்டிகிட்டு இருந்தோம். தூத்துக்குடி ஓட்டிகிட்டு இருக்கும்போது தூத்துக்குடியில் இறக்கிட்டு உடனே பார்த்திங்கன்னா வாழைக்காய்க்கு வந்து போய் ஏற்றிட்டு வருவோம். ஸோ இப்போ அந்த லைனும் வந்து பெருசாக நம்ம வந்து டச் பண்ணுறதில்ல, ஏன்னா சீசன் வந்து முடிஞ்சிருச்சு. அதாவது திருநெல்வேலி சரௌண்டிங்கில் லோடு இறக்குனாலும் சரி, இல்லை அந்த தூத்துக்குடி சரௌண்டிங்கு, திருச்செந்தூர் இந்த சரௌண்டிங் எங்கே லோடு இறக்குனாலும் ஸ்ட்ரைட்டாக போய் வாழைக்காய் ஏற்றிக்குவேன் சென்னைக்கு. அப்படி இல்லைன்னா நம்ம பாண்டிச்சேரிக்கு அந்த ஏரியாவுக்கு வந்து ஏற்றுவேன். நம்ம தருமபுரி சரௌண்டிங்லேயும் வந்து லோட் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து லோடிங் வந்து செட்டிங் பண்ணி நான் வந்து ஓட்டிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ சீசன் இல்லாததுனால நம்ம எந்த இடத்துல லோடிங் பாயிண்ட் இருக்கோ அந்த இடத்துக்கு மட்டும்தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி வந்து நம்ம வந்து வண்டியை வந்து ஓட்டிகிட்டு இருக்கோம், சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த லைனை வந்து ஓட்டுறீங்க அப்படின்றத வந்து பக்காவாக பிளான் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போ இந்த லைன் போனால் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்குது, இந்த லைன் போனால் பிரச்சனை இல்லாத இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு லைனை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் தான் வந்து ஓட்டணும். ஸோ நான் வந்து இந்த லைன் தான் இன்ன வரலையும் ஓட்டிகிட்ருக்கேன்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாமளும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இந்த காடெல்லாம் வந்து கிராஸ் பண்ணி உள்ளே வந்துட்டுருக்கோம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஹில்ஸ் தான். நம்ம வந்து ஹில்ஸ் ஏற போகிறோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, நம்ம வந்து இறங்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து நீங்கள் இந்த வழியாக போகும்போது நீங்கள் கண்ணூர் போகிற மாதிரி இருந்தால் ஹில்ஸ் ஏறி இறங்குற மாதிரி வரும். ஸோ இந்த ரூட் வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இறக்கம் மட்டும்தான் வரும், ஏற்றம் பெருசாக வராது. ஸோ பார்த்தாலே தெரியும். ஆனால் ஹில்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வேறு லெவல் வியூ பாயிண்ட்டு. ஆனால் இந்த மாதிரியான பாயிண்டெல்லாம் வந்து நான் பார்ப்பேனா அப்படின்னு சொல்லி எவ்வளோ நாள் இருந்தேன். ஸோ நிறைய யூடியூபர்ஸ், நிறைய ரைடர்ஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நான் பார்த்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நம்மளோட வண்டி இந்த ரூட்டில் வரும்போதுன்றது வேறு லெவல் வியூ பாயிண்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன தான் ஒரு நாள் ஃபுல்லாக வண்டியில் உட்காந்து ஓடி ஆடி அதை கஷ்டப்பட்டு எவ்வளவோ வந்து கஷ்டங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக நான் வந்து இப்பயும் சொல்கிறேன், லைன் வண்டி ஓட்டுறதை பொறுத்தவரையிலும் நார்மலான ஒரு விஷயம் கிடையாது. அது வந்து பயங்கரமான ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம், சரிங்களா? அதாவது லைன் வண்டிக்கு நீங்கள் ஒரு ஓன் கம் டிரைவராக நீங்கள் வந்து ஓடுறீங்கன்னும் போது அது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். இவ்வளோ கஷ்டங்களுக்கு இடையிலையும் நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு பிளேஸ், இந்த மாதிரியான ஒரு இடம், அதாவது நல்லா பழகக்கூடிய ஆட்கள் அவங்களெல்லாம் சந்திக்கும் போது அதெல்லாம் விடுப்பா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான பிளேஸ்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இன்றைக்கி வந்து காசு கொடுத்து ஒரு இடத்துக்கு டூர் போய் அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதில் வர ஹாப்பினஸை விட நம்ம வந்து எல்லா இடத்துக்கும் நம்மளோட வண்டி நம்மளை எந்த ஒரு செலவு இல்லாத கூட்டு போகன்றது மாதிரி ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ். அதுதான் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே மேகங்களுக்கு நடுவில் தான் வந்து வண்டியே வந்து பாஸ் ஆகிட்டு இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹில்ஸ் தான். நாம் வந்து இறங்குற இடத்துல, அதாவது இறங்கிட்டு இருக்கோம் ஹில்ஸு. வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, சூப்பரான ஒரு கிளைமேட்டும் அதே மாதிரி பயங்கர சில்னஸான ஒரு கிளைமேட்டு. நான் இது இறங்கும் போது பார்த்தீங்கன்னா 5:30 இருக்கும். 5:30லேருந்து அப்படியே இறங்கிட்டே இருக்கும். வேறு லெவலில் இருந்தது. ஆனால் வியூ பாயிண்ட்டு அதே மாதிரி அருவியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரோட்லேயே கிராஸ் ஆகி செம்மையான ஒரு ஃபீலு. அது பார்க்கும்போதே வேற சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ஏன் ப்ரோ ட்ரிப்பு வீடியோ போடலீங்களா அப்படின்னு சொல்லி. பிரதர், அதாவது ட்ரிப் வீடியோவே போட்டு போர் அடிச்சிருச்சு. அதுக்கும் மேலே வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணலான்னு சொல்லி நிறைய கண்டென்ட்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக வந்து இந்த ட்ரிப்பு தான் வந்து என்னோடய தம்பி வந்துட்டுருக்கான். இந்த ஒரு 1 வீக் தான் என்னோடய தம்பி வருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் லைசன்ஸ் அப்படின்னு சொல்லி போயிடுவார். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு எதனா ஐடியாஸ் இருந்தாலும் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நான் மேலே இருந்து பார்க்கும்போதே எனக்கு வந்து மேகங்கள் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சுது. அது பார்த்தீங்கன்னா பனிமூட்டமாக இருந்தது, அப்படியே மேகம் மட்டும்தான் தெரிஞ்சுது. ஸோ அப்படியே கீழே இறங்கி வர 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 நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மேகங்களுக்குள்ளே நம்மளோட வண்டி போயிட்டு வெளியே வருது. உங்களுக்கே பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு ஒரு பனிமூட்டமாக இருக்குது. பனிமூட்டன்றதோட அது வந்து மேகமூட்டம். அந்த மேகத்துக்குள்ளே தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கிளைமேட்டுன்னு பாருங்கள். அதாவது மற்ற ஹில்ஸை விட எனக்கு வந்து மற்ற ஸ்டேட்டை விட இந்த கேரளா ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்பயும் சொல்கிறேன், எங்கள் ஏரியா சைடு அதிகமாக பார்த்தீங்கன்னா கேரளா மட்டும்தான் ஓட்டுவாங்க. ஏன்னா வந்து டென்ஷன் ஃப்ரீயான ஒரு ஸ்டேட்டு கேரளா மட்டும்தான்.
டீ கடை மாதிரி தெரியல.
உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே இருக்காது.
வியூ பாயிண்ட்ல பயங்கரமா.
ஸோ மற்ற ஸ்டேட் போனீங்கன்னா கூட ஏதோ ஒரு திருட்டு பயம், மற்றபடி போலீஸ் டார்ச்சர், ஆர்டிஓ டார்ச்சர், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேட்டை பொறுத்தவரையிலையும் அந்த மாதிரி எந்த ஒரு தொந்தரவுமே கிடையாது. I love Kerala அப்படின்றது வந்து நம்ம திருப்பத்தூர் ஓடுற வண்டிங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஸ்டேட் ஓட்டக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா மட்டும்தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும் இந்த இடத்துல. அதே மாதிரி போலீஸ் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து பிரச்சனை கிடையாது இந்த இடத்துல. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, வண்டிங்களை வந்து அங்கங்கே வந்து நம்ம சப்போஸ் எங்கன்னா வந்து நிறுத்திட்டு போகிறோம், இந்த ஒரு ஓரத்தில் எங்கன்னா நிறுத்திட்டு போகிறோம், அதாவது ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் வந்து பர்மிஷன் கேட்டு போனோம்னா பிரச்சனை இல்லை. மற்றபடி ஒரு சில இந்த மாதிரி சிட்டிக்குள்ளெல்லாம் வந்து நம்ம வண்டி நிறுத்தினோம்னா வண்டி கொஞ்சம் நிறுத்த விட மாட்டாங்க. அதே மாதிரி இதில் இன்னொரு ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து லோடிங் அன்லோடிங் பார்த்தீங்கன்னா யூனியன் தான் வந்து பண்ணணும். இது ஒரு சிக்கல் இருக்குது இந்த இடத்துல. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு லோடு வந்து அன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல யூனியன் தான் வந்து அன்லோடு வந்து பண்ணணும்.
அப்படிதான் சுத்திட்டு வரணும்.
அது வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, அந்த பொருளோட ஓனரை வந்து கேட்பாங்க.
எடு எடு, நிக்காத,
ஸோ இந்த ஒரு ப்ராப்ளம் வந்து இருக்குது இந்த இடத்துல. அன்லோடிங்கில் இந்த ஒரு ப்ராப்ளம் வந்து இருக்குது, சரிங்களா? இதை வந்து கொஞ்சம் நீங்கள் பார்த்து சூதானமாக வந்து லோடு இறக்கிட்டு போகிறது எல்லாமே நீங்கள் உங்களோட திறமையில தான் இருக்குது. நீங்கள் ஆளை இங்கே நீங்கள் செட் பண்ணுறீங்களா, இல்லை வந்து அந்த பொருளோட ஓனர் செட் பண்ணுறாரா?
நேரா போனோம்,
கம்பெனியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. பட் இந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க்கு, இந்த ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம், இந்த மாதிரியான அவங்களுக்கு பர்சனலாக போகக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து யூனியன் தான் வந்து அன்லோட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதையும் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா?
முன்னாடி போய் தான் வரணும். இது இருக்கு யூட்டர்ன். முன்னாடி போ, முன்னாடி இருக்குது யூட்டர்ன். முன்னாடி தான் பண்ணின்னு வரணும். அது அங்கே போகிறாங்க பாரு எல்லாம். அங்கே கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். பிளாக் பண்ணிட்டு வராங்க. இன்னும் முன்னாடி போகணும்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாயிண்ட்டுக்கு வந்து வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம 9 o'clock வந்துட்டோம். இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஆள் வந்து வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து தான் இறக்கணும். ஏன்னா யூனியன் வந்து இறக்கலை. ஆக்சுவலாக யூனியன் வராத இவங்களே ஆள் வந்து ரெடி பண்ணி தான் இறக்குனாங்க. ஸோ இதுதான் இந்த இடத்துல வந்து ப்ராப்ளம், நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஸோ ஃபைனலாக நம்மளுக்கும் வந்து எல்லா மெட்டீரியல்ஸுமே அன்லோட் பண்ணிவிட்டு நாம் வந்து நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் தான் வந்து போக போகிறோம். ஸோ இங்கே இருக்கிற ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட். இந்த இடத்துல சூப்பராக இருக்கும். கேலிகேட்டில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நம்ம வண்டி வந்து நிற்கிது. ஸோ கேலிகேட்டில் நாங்கள் பண்ண ஒரு சில விஷயங்கள் வந்து நான் நெக்ஸ்ட்டு shorts இல் வந்து அப்டேட் பண்ணுறேன்.
ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.